கொங்குதேர் வாழ்க்கை என் சிறை தும்பி காமம் செப்பாது கண்டது மொழியுமோ பயிலியது கெழீஇய நட்பின் மயிலியற் சிரியை அரிவை கூந்தலின் நரியவோ முளையவோ நீ அறியும் பூவே. இந்த அழகான பாடல் அர்த்தத்தை பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த பாடல் எங்கே அமைஞ்சிருக்குன்னா, திருவிளையாடல் படத்தில் ஒரு காட்சி வரும். அதாவது சண்முக பாண்டியன் என்ற பாண்டிய நாட்டு மன்னனுக்கு ஒரு சந்தேகம், பெண்களுடைய கூந்தலில் மணம் இயற்கையானதா செயற்கையானதா? இதை கரெக்டாக எனக்கு விளக்கம் கொடுக்குறவங்களுக்கு வந்து 1000 பொற்காசுன்னு அறிவிச்சிருப்பார். அப்போது சிவபெருமான் வந்து ஒரு ப்ளே பண்ணுவார் நாடகம். ஒரு புலவர்கிட்ட ஒரு பாடல் எழுதி கொடுத்து அனுப்புவார். அந்த பாடலை வந்துட்டு அவையில் வந்து அவர் வந்து படிப்பார். அதை கேட்டவுடனே அந்த பாண்டிய நாட்டு மன்னருக்கு வந்து சந்தோஷம் எல்லாமே விளங்கி 1000 பொற்காசு கொடுக்கலான்னு போகும்பொழுது அவையில் சங்க தலைவர் இருப்பார், நக்கீரர். அவர் வந்து தடுத்துடுவார். இதில் வந்து பிழை இருக்குன்னு சொல்லிட்டு அதை ரிஜெக்ட் பண்ணுறவர். அந்த செய்தி திருப்பியும் சிவபெருமானுக்கு போனோடனே ரொம்ப ஆக்ரோஷமாக அந்த அவைக்கு வருவார். யார் எவன் எவன் சொல்லிட்டு வருவார். அது கேட்டோடனே பாண்டி நாட்டு மன்னன் யாராக இருந்தாலும் அவை மரியாதை வேணும் உன்னை, அதனால் வந்து இங்கே மரியாதை பேசணுன்னே யார் என்னுடைய பாடலில் வந்து பிழை சொன்னதுன்னு நக்கீரன் வருவார். என்ன குற்றம் கண்டீர்? சொல் குற்றமா பிழை பொருள் குற்றமானு? சொல்லில் எதுவும் பிழை இல்லை, ஆனால் பொருளில் தான் பிழை இருக்குன்னு. நீங்கள் என்ன சொல்லியிருக்கீங்க, பெண்களுக்கு மணம் இயற்கையானதா செயற்கையானதான்னு கேட்டோன்னே சிவபெருமான் வந்து இயற்கையில் மனம்னு சொன்னால் ஒரு காலம் இருக்க முடியாது. பெண்கள் வந்து நறுமணங்கள் அவங்க வந்து பூசிக்கொள்றதுனாலையும் மலர்களை கண்டினியூஸாக அவங்க சூடி கொள்றதுனால தான் மணம் இருக்குமே சரி ஒழிய இயற்கையாக யாருக்கும் மணம் வந்து வர்றதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு. அப்போது அவர் வந்து பத்தினி பெண்களுக்கு கூடவான்னு கேட்பார். இல்லை. அப்போ உன் நாக்கில் குடியிருக்குமே அந்த சரஸ்வதி கூடவா? இல்லைன்னு. 7 லோகத்தில் இருக்கிற தேவலோக பெண்மணி கூட இல்லவே கிடையாது. நான் வணங்கும் அந்த எம்பெருமானுடைய இடதுபுறம் உட்காந்துருப்பாங்களே இந்த பார்வதி தேவி, அவங்களுக்கு கூட இல்லைன்னு. அதை கேட்டவுடனே சிவபெருமான் வந்து ரொம்ப டென்ஷன் ஆகிடுவார். அப்படியே என்னை உற்று பாரும்னு ஒரு அப்படியே பார்த்தோன்னே அவர் வந்து சிவபெருமான்றதை உணர்ந்துடுவார். சிவபெருமான் வந்து அப்பயும் கேட்பார், இப்போ சொல்லு, நான் எழுதிய பாடல் குற்றம் இருக்கா? குற்றம் குற்றமேன்னு சொல்லுவார். அப்போது சிவபெருமான் சொல்லுவார், அங்கம் புழுதிபட அறிவாளில் நீ பூசி பங்கம் பட விரண்டு கால் பரப்பி சங்கத்தினை கீர் கீரென அறுக்கும் நக்கீரனோ எம் கவியை ஆராய்ந்து சொல்லத்தக்கவன் அப்படின்னு கேட்பார். அதற்கு சிவபெருமானும் தெரிஞ்சு கூட இவர் சொல்லுவார், நக்கீரர், சங்கறுப்பது என் குலம், சங்கரனாருக்கு ஏது குலம், சங்கை அறிந்துண்டு வாழ்வோம் உம்போல் இறந்துண்டு வாழ்வதில்லைன்னு. நெற்றிக்கண் திறந்து நக்கீரா அப்படின்னு கோபமா சொல்லுவார். நெற்றிக்கண் திறப்பின் குற்றம் குற்றமேன்னு. அப்போ நெற்றிக்கண் திறந்த உடனே அவர் எரிஞ்சு சாம்பலாயிடுவார் நக்கீரர். அப்போ வந்து அந்த பாண்டிய நாட்டு மன்னர் வந்து ஓடி சிவபெருமான் தெரிஞ்சு காலை பிடிச்சி கதறுவார். ஐயா, அவர் ஏதோ தப்பு செஞ்சால் மன்னிச்சிடுங்க, அவரை மறுபடியும் அவரை வர வைங்க, அவர் வந்து இந்த சங்கத்துக்கு தேவைன்னு சொன்னோடனே அப்போ வந்து சிரிச்சுட்டே வந்து அவர் வர வச்சுருவார். வர வச்சுட்டு சொல்லுவார், இதெல்லாம் என்னுடைய திருவிளையாடலில் இது ஒரு நாடகம். அதாவது நக்கீரனுடைய புலமையை நான் வந்து ஒரு சின்னதாக ஒரு பரிசோதனை செய்கிறதுக்காக தான் இந்த நாடகம் நான் ப்ளே பண்ணேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவார். அப்போ சொல்லுவார், ஆனால் என்னதான் இருந்தாலும் தமிழ் மேலே அந்த பற்று, நான் சிவபெருமான் தெரிஞ்சும் நான் வந்து நெற்றிக்கண்ணை திறந்தாலும் குற்றம் குற்றமே நின்னார்ல, உண்மையிலேயே வந்து நக்கீரன் நீ வாழ்க, தமிழ் வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவார். இப்போது இந்த கதையிலிருந்து நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, சில பேர் இருப்பாங்களே ஊரில், எனக்கு தான் எல்லாம் தெரியும், உங்களுக்கெல்லாம் ஒரு மண்ணும் தெரியாது அப்படின்னு சொன்னாலும் நாங்கள் சொல்கிறதான் கேட்கணும், ஆமாம் சாமி அப்படின்னு கும்பிட்டு போட்டுன்னு போகக்கூடாது. எந்த பக்கம் நியாயம் இருக்குதோ அந்த பக்கம் நிற்கணும். தவறு யார் செஞ்சாலும் சுட்டி காட்டணும். உன்னை வந்து உள்ள தூக்கி போட்டுருவேன் சொன்னாலும் இல்லை போட்டுருவேனே சொன்னாலும் சரி, பயப்படவே கூடாது. உயிர் தானே, போனால் மயிறு அப்படின்ட்டு நியாயத்து பக்கம் நிற்கணும். தப்பு யார் செஞ்சாலும் சுட்டி காட்டணும். அப்படி நெற்றிக்கண் திறப்பின் குற்றம் குற்றமே. அதுதான் இந்த காட்சியில் இந்த கதையில் நம்ம சொல்ல வேண்டிய பொருள். நன்றி.